எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப ஹரித்வார்ல இந்த கங்கை, கங்கா மாதான்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்குள்ள அமர்ந்திருக்கிறோம். இந்த இடத்தோட மிகப்பெரிய தன்மையும் மிகப்பெரிய செயலாக்கமும் பெரும் யோகியாக கருதப்படுகின்ற எத்தனையோ யோகிகள் இந்த இடத்துக்குள்ள ஒரு அற்புதமான தவத்தை மேற்கொண்ட இடம். இந்த தவத்துக்குள்ள பெரும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் இந்த இடத்துக்குள்ள கொடுத்துட்டு போயிருக்காங்க. பெரிய பெரிய பாவங்களையும் கரும வினைகளையும் சாபங்களையும் இந்த மனித பிறப்புல எந்த சூழல்லையும் போக்க முடியாத இந்த இடத்துக்குள்ள ஒரு நதி போக்குறது, ஒரு நதி ஒரு பெரிய வேலையை செய்கிறது. இது வெறும் தண்ணி அல்ல, பாவத்தை ஒரு ஒரு மனிதனுடைய அத்தனை செயல்களையும் வாங்கி கொள்ற இடம். யாராலையும் செய்ய முடியாத ஒரு வேலையை உருவமே இல்லாத ஒரு நதி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த நதிக்கு என்ன ஆற்றல் இருக்கும், அந்த நதிக்கு என்ன சக்தி இருக்கும்? இந்த ஹரித்வார்ல இருக்கிற பெரிய ரகசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பதஞ்சலியோட மிகப்பெரிய செயலாக்கமும் பெரிய ஒரு செயலாக இங்கு கருதப்படுகின்றது. இந்த கங்கா மாதா கோவில், இந்த கங்கா மாதா இடம் என்பது, இந்த ஹரித்வாருங்கிறது ஒரு மனிதனுடைய மறு மறு ஆய்வுக்கு செய்யப்படக்கூடிய இடம்னு இந்த இடத்தை சொல்லலாம். இந்த இடத்துக்குள்ள ஒருத்தன் எடுத்துட்டு வந்த பொருளை இங்க இறக்கி வச்சுட்டு போற இடம்னு சொல்லலாம். நீங்க பல வருஷங்களா சுமந்துகிட்டு இருப்பீங்க, உங்க சுமைய இறக்கி வைக்கிறதுக்கு ஒரு இடம் தேடுவீங்க. அதுக்கான இடம் இந்த இடம் தான். இந்த இடம் சாதாரண இடம் கிடையாது. இந்த இடத்துக்குள்ள ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான செயலாக்கம் இருக்கு. அதே நேரத்துல தவம் பழகுற ஞானத்தை பத்தி தெரிஞ்சுக்கிற தவத்துக்குள்ள இருக்கின்ற அந்த நுட்பமான செயல்களை இங்க உட்கார்ந்தா தானா தவம் வரும், ஒரு செயல் நடக்கும். ஒரு மனிதனுக்கு குரு தேவையில்ல, யாரும் தேவையில்ல, இந்த இடம் போதும். இந்த இடத்துல நீங்க உட்கார்ந்தா உங்களுடைய செயலாக்கம் ஒரு ஐந்து நிமிடத்துல வேற ஒரு பரிணாமத்தை நீங்க சந்திப்பீங்க. இந்த இடத்துக்குள்ள இருக்கிறது, உள்ள இருக்கிற அந்த சுவாசமும் உள்ள இருக்கிற நாடிகள் தானாக இயங்கக்கூடிய ஒரு அற்புத கலைகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்க. அதற்காக தான் ஆதி சிவனுடைய அந்த சிவபெருமானுடைய கலை என்பது அவரே தோற்றுவிக்கப்பட்டது. அவர் தவம் பண்ற கலை எதுன்னா வாசிக்கலை. அந்த வாசிக்கலையை யார் செய்ய வேணும்னா வெறும் யோகிகள் மட்டும்தான் செய்யணும். அதை வேற எந்த மனிதர்களும் செய்யக்கூடாது. வாசி என்பது சிவபெருமான் பெரும் தவத்துக்குள்ள இருக்கின்ற பெரும் யோகியாக இருக்கக்கூடியவங்க செய்ய வேண்டிய கலையை இன்னைக்கு சாதாரண மக்களுக்கு கொண்டு போய் சில பேர் அந்த கலையை கொண்டு கொடுக்கறாங்க. அந்த கலையை தொடும் போதும் அதை செய்யும் போதும் சாபம் வந்துவிடும். பார்த்து செய்யணும். ஏன்னா அது யோகிகள் செய்யக்கூடிய கலை. அப்ப ஒரு சராசரி மனிதன் எதை செய்யணும்னு ஒரு குருவிடம், அனுபவம் பெற்றவனிடம், ஒரு நல்ல செயலாக்கத்துல இருக்கிறவனிடம் கேட்டு அறிந்து ஒரு செயலை செய்யணும். இந்த தவத்துக்குள்ள பெரிய ரகசியமும் பெரிய அற்புதம் என்ன என்று கேட்டால், இந்த மாதிரி ஹரித்துவார் இடத்துல தானாக தவம் வரும். எந்த செயலும் தேவையில்லை. எந்த மூலையில வேணாலும் நீங்க உட்காருங்க, உட்கார்ந்து வேணா பாருங்க, அது தானா நடக்கும். அதுதான் இயற்கையாக கொடுக்கப்படுகின்ற ஒரு பெரும் செயல். பதஞ்சலியோடைய மிக தன்மையான பெரும் ஆற்றல், பெரும் செயலாக்கம் இந்த இடத்துக்குள்ள இருக்கு. இது சாதாரண இடம் கிடையாது. நிறைய பேர் வந்து மூட நம்பிக்கையில ஒரு செயலாக்கம் செய்யலாம். அந்த மூட நம்பிக்கையெல்லாம் உடைச்சி எறிகிற இடம் இந்த இடம் தான். ஒரு மனிதன் மூட நம்பிக்கைகளை உடைச்சி எறிந்த யோகி இருக்கிற இடத்துல நிறைய மூட நம்பிக்கைகள் பரவி கிடக்கிறது. நிறைய பேர் பரிகாரம் செய்து கொண்டிருக்கிறதாக சுத்தி வந்திருக்கிறாங்க. இந்த பரிகாரம் செய்யற இடம் இது இல்ல.
ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை மாத்துற இடம். இந்த இடத்துக்குள்ள ஒரு சராசரி மனிதன் ஜாதகத்தை பார்த்துட்டு நீ போய் இங்க குளி, உன் கருமா தீரும், விளக்கேத்து, பூவை போடு அப்படிங்கிற மூட நம்பிக்கைக்குள்ள போயிடாதீங்க. இந்த இடத்துக்குள்ள ஆத்மார்த்தமா பத்து நிமிஷம் உட்காரு, உனக்கே தெரியாம உன் உடலுக்குள்ள அந்த தவத்துல ஒரு மாற்றம் அடையும். அதுதான் ஹரித்துவார். இந்த ஹரித்துவாருக்குள்ள இருக்கிற நுட்பத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எப்பயாவது இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஆத்மார்த்தமாக இந்த இடத்துல உட்கார்ந்து தவம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனை காத்திருக்கு. ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம்.